அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தை. இங்கே ஆண்டவர் என்பது தூய ஆவியாரை குறிக்கிறது. ஆண்டவரின் ஆவியார் இருக்கும் இடத்தில் விடுதலை உண்டு என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். முதலாவதாக, நமக்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவர் பாவ வாழ்க்கையிலிருந்து நம்மை விடுதலை செய்து நாம் அனைவரும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்படி செய்கிறார். இரண்டாவதாக, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நாம் அடைய இருந்த இரண்டாம் சாவாகிய நித்திய நரக தீர்ப்பிலிருந்து நமக்கு விடுதலை தந்து நாம் அனைவரும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்கிறார். நமக்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவர் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும்படி செய்வதால், ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்து வாழும்படி செய்வதால் நாம் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறோம். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும் எவரும் பாவம் செய்வதில்லை, அவர்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வார்கள் என்று சொல்லி புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. இங்கு பரிசுத்த ஆவியானவர் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்து வாழும்படி செய்வதால் நாம் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்றவர்களாக பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்படி செய்கிறார். இரண்டாவதாக, நமக்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவர் நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும்படி செய்து நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறக்கும்படி செய்கிறார். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும்படி செய்த பரிசுத்த ஆவியானவர் நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறக்கும்படி செய்கிறார். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறப்போர் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள் என்று திரு வெளிப்பாடு புத்தகம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு நமக்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்து வாழும்படி செய்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் அனைவரும் இறக்கும்படி செய்வதால் நாம் இரண்டாம் சாவாகிய நரக தீர்ப்பிலிருந்து விடுதலை பெற்று நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம். அப்பொழுது தூய ஆவியானவர் கடவுளின் கட்டளைகளை நாம் அனைவரும் முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும்படி செய்வதால் நாம் இம்மையிலும் ஆசி பெற்றிருப்போம், நிலை வாழ்வையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் தூய ஆவியோடு இணைந்து வாழ்கிற மக்கள்தான் நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஏனென்றால் தூய ஆவியானவர் அவர்களை சரியான பாதையில் அழைத்துச் சென்று அவர்கள் அனைவரும் நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்வார் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் தூய ஆவியோடு இணைந்து உமக்கு உகந்த நறும் மணம் வீசும் மலர்களாக இந்த உலகில் மலரும் போது அப்பா, இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களுக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.